சில பிள்ளைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்த உடனே இந்த கொத்தனுக்கு கையாளா போறவன், இந்த ஆடு மாடு மேய்க்கிறவன், பைக்கில் இந்த கிருதாயை வச்சு கிர்னு போறவன், இவனை பார்க்கிறிய, இவர்கள் அல்ல வாழ்க்கை. உன்னுடைய மாடல் இவர்கள் அல்ல. உன் லைஃப்ல நெக்ஸ்ட் லைஃப்லுக்கு வா. நீ அப்படி யோசி. சும்மா தரமற்றவர்களை உனக்கு மாதிரியா வைக்காத. ஏன் உன்கிட்ட பாடம் கஷ்டம் பாடம் கஷ்டம்னு சொன்னவன் புக்க திறக்காதவன்டா. ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தவன்ட்ட கேட்டியா, அவன் சொல்லுவான் வெரி சிம்பிள்னு சொல்லுவான். இது உன்னால முடியாதுன்னு உன்னிட்ட எவன் சொன்னான் தெரியுமா? முயற்சி பண்ணாதவன் தான்டா சொன்னான். அல்லேலூயா. முயற்சி பண்ணாதவன் தான் சொன்னான். நீ படிச்சவன்ட்ட கேட்டியா? ஊழியத்துல ஜெயிச்சவன்ட்ட கேட்டியா? வாழ்க்கையில ஜெயிச்சவன்ட்ட கேட்டியா நீ? அவன் சொல்லுவான், தம்பி வெரி சிம்பிள் அப்படிம்பா. தம்பி பாடமா வெரி சிம்பிள், நீ வா நான் உனக்கு சொல்லித்தரேன், நீ எழும்பி வா. கேடுகட்ட பயலுள்ள மாடலா வச்சுக்கிட்டு உனக்கு இங்கிலீஷ் வராதுன்ற எவன் சொன்னா? நீ எந்திரிச்சு வா மோன வெளியே. பயத்தை விட்டு வெளியே வா, பயத்தை விட்டு வெளியே வா. உன்னை தாமே தாமே உன்னை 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 அமுக்கி போடுகிற சிலர் இருக்கிறாங்க. அந்த பயம், அதை விட்டு நீ வெளியே வா. ஆண்டவர் கையை பிடிச்சுக்கோ, அவர் உன்னை கொண்டு மகிமையான இடத்துல நிறுத்துவார். <laughs>